கிறிஸ்து அரசர் பெருவிழா திருவிழா திருப்பலி முன்னுரை. இறைமகன் இயேசு கிறிஸ்துவே நம்மை ஆளும் அரசர். அவரது அரசாட்சிக்குள் அடைக்கலமாவதே நமக்கு பெருமை என்று அறிந்து கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாட நாம் அழைக்கப்படுகிறோம். இயேசு இவ்வுலகிற்கு வந்ததே பாவ இருளுக்குள் சிக்கிக் கிடந்த மக்கள் மீட்பின் ஒளியை காண வேண்டும் என்பதற்காகவே. கொடிய சிலுவைச் சாவை ஏற்றுக்கொண்டு சொல்ல முடியாத வேதனைக்குள் துன்புற்றாலும் தந்தை கடவுளோடு இணைந்திருந்ததால் பாவ விடுதலை, மீட்பு என்ற லட்சியத்தை விட்டுவிடவில்லை. அவர் அரசராக இருந்தாலும் தன்னை விடுவிப்பதை அல்ல, தரணி வாழ் மக்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றே விரும்பினார். பார்த்தவர்களும் அதிகாரிகளும் படை வீரர்களும் பரிகசித்த போதும் இவர் யூதரின் அரசர் என்பதை ஒத்துக்கொண்டார்கள். சிலுவையின் இருபுறமும் இரு குற்றவாளிகள் சிலுவையில் தொங்கினாலும் ஒருவன் உணர்வடைந்து அவர் அகில உலகத்துக்கும் அரசர் என்பதை அறிந்து கொள்கிறான். அவனுக்கு இறையாட்சி இன்றே இப்பொழுதே வாக்களிக்கப்படுகிறது. கொடிய தண்டனை தீர்ப்புக்கு ஆளாக வேண்டிய குற்றவாளி என்றாலும் மனமாற்றம் ஒன்றே மீட்புக்கான வழியாகும். இயேசுவே ஈடு இணையற்ற அன்பின் அரசர், மன்னிப்பின் அரசர், உண்மையின் அரசர், நீதியின் அரசர். முதலும் முடிவும் ஆனவரின் முடிவற்ற அரசாட்சியில் பங்கு பெற நம் பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெறும் மனநிலை வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் 2 சாமுவேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு தலைவர் அல்லது அரசர் என்பவர் பாரம்பரியமாகவும் இதயபூர்வமாகவும் கடவுளுக்கு சொந்தமானவராக இருக்க வேண்டும். தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் முன் தன்னை தாழ்த்தி தன்னை அர்ப்பண உணர்வுடன் காத்து கொண்டார். ஆண்டவர் அவரை இஸ்ரயேலுக்கு அரசனாக்கினார். இஸ்ரயேலின் மூப்பர்களும் நாங்கள் உம் எலும்பின் எலும்பும் சதையின் சதையுமாயிருக்கிறோம் என்று சொல்லி அவரை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்ரயேலின் அரசராக தாவீது திருப்பொழிவு செய்யப்பட்டார் என்பதை இவ்வாசகம் வழி கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்துவாலே அனைத்தும் படைக்கப்பட்டன.
படைப்பு அனைத்திற்கும் கடவுளின் கொடையாக பெறப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அரசராக கொண்டாடுவதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. இயேசு கிறிஸ்து திருச்சபை தலைவராகவும் அவரது மீட்பு திட்டத்தினால் அவர் சிந்திய இரத்தத்தினால் விண்ணகமும் மண்ணகமும் ஆண்டவரில் அகமகிழ்கின்றது என்று கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. உள்ளங்களை கொள்ளை கொண்ட அன்பு அரசரே எம் அன்பு இறைவா, அன்பு பணியாற்ற ஒப்புக்கொண்ட திருச்சபை தலைவர்கள் அனைவரும் அன்பிலும் இரக்கத்திலும் மன்னிப்பிலும் நிலைத்திருந்து இறை மக்களை இறைவனின் அன்பில் இணைந்து வாழ்ந்திட வழிநடத்த தேவையான ஆற்றலை அவர்களுக்கு தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. அரசர்க்கெல்லாம் அரசரே எம் அன்பு இறைவா, நாடுகளை ஆளும் தலைவர்களும் பல துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகளும் தம் பொறுப்பிலுள்ள மக்களை அன்புடனும் கரிசனையுடனும் வழிநடத்தும் ஆற்றலை அவர்களுக்கு தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. உமது ஆட்சிக்கு முடிவே இல்லாத ஒரே அரசரே எம் அன்பு இறைவா, நீதி நியாயங்கள் மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட நிலையில் செய்வதறியாது தவிக்கும் மக்களுக்கு நீதியின் சூரியனாக இருந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை ஒளியும் நேரிய வாழ்வும் தந்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. அனைத்துலகையும் ஆளும் ஒரே அரசரே எம் அன்பு இறைவா, ஆண்டவரின் ஆட்சிக்குள் வர இயலாமல் பலவித பாவ பழக்க வழக்கங்களுக்குள் சிக்கித் தவிக்கும் ஒவ்வொருவருக்கும் நீரே விடுதலை நாயகனாக இருந்து எம் விண்ணப்பத்தை கேட்டு வெற்றி வாழ்வை பரிசளித்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. இதயங்களையும் இல்லங்களையும் ஆளும் எம் அன்பு இறைவா, எல்லாவித எச்சரிக்கையுடன் எம் இதயங்களையும் இல்லங்களையும் தீமைக்கு விலக்கி பாதுகாத்து இறை அருளையும் இறை ஆசியையும் நிறைவாக பெற்று வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.